பெருமதிப்பிற்கும் உரிய தலைவர் மார்க்கண்டன் அண்ணா அவர்களே, வித்யாலயத்தில் பணிபுரிந்ததனால் அங்கு இருக்கின்ற ஆசிரியர்கள் எல்லோரையும் அண்ணா அண்ணா என்று அன்போடு அழைக்கின்ற ஒரு பழக்கம். அதேபோல் இந்த அரங்கத்திலும் வித்யாலயத்திலிருந்து மாணவர்களும் ஆசிரியர்களும் வந்திருக்கின்றார்கள். அண்ணா என்று சொல்லும் போதே அதில் இருக்கின்ற ஒரு சந்தோஷம் தனிதான்.
உதயநிதி பார்க்கணுன்னு சவுண்டு கம்மியாயிடுச்சு.
மார்க்கண்டன் அண்ணா அவர்களே மற்றும் மாவட்ட இலக்கிய கழக தலைவர் புலவர் பொன்முடி சுப்பையன் அவர்களே, முனைவர் குழந்தைசாமி அண்ணா அவர்களே, இந்த அரங்கத்தில் நிறைந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த நாள் உண்மையிலேயே எனக்கு மிகவும் மகிழ்வான நாள். காரணம் என்னவென்றால், வித்யாலயத்தில் நான் சேர்ந்த பொழுது சில ஆண்டுகளுக்கு பின்னால் நமது குழந்தைசாமி அண்ணா அவர்கள் அங்கு படிப்பதற்கு வந்தார்கள். அதற்கும் முன்னாலேயே மார்க்கண்டன் அண்ணா அவர்கள் அங்கு இருந்திருந்தார்கள். அவர்களுடைய புத்திமதி என்று சொல்லுவோமே, அவ்வப்பொழுது அவர்களிடம் சந்தித்து பெறுகின்ற ஒரு வாய்ப்பு. மேலும் அவருடைய மகன் எனது மாணவன். இது போன்று ஒரு குடும்ப சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தது. அதே போல் இந்த தமிழ் பேரவை நம் அனைவரையும் ஒரு குடும்ப சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. இங்கு வந்து பார்த்த பொழுது எல்லோரையும் பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் மகிழ்வாக இருக்கின்றது. இந்த நாளில் இரண்டு நூல்கள் வெளிவந்திருக்கின்றன. ஒன்று சங்ககால தமிழ் சமுதாயம். அதை இருவர் ஆசிரியர்கள் புலவர் பொன்முடி சுப்பையன் அவர்கள், முனைவர் குழந்தைசாமி அண்ணா அவர்கள் தொகுத்திருக்கின்றார்கள்.
சங்ககால தமிழ் சமுதாயம் எப்படி இருந்தது என்பதை எல்லோரும் நாம் படித்திருப்போம். ஆனால் இந்த நூலில் பார்க்கும் பொழுதுதான் எவ்வளவு துன்பப்பட்டு ஒவ்வொரு மூலை முடுக்கில் உள்ள செய்திகளை தொகுத்து இந்த நூலில் கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்பதை நினைக்கும் பொழுது மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக அவர்கள் 8 தொகை நூல்களிலிருந்து நிறைய எடுத்துக்காட்டுகள். நாங்கள் படிக்கும் பொழுது எங்களுக்கு தமிழ் ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுத்த 8 தொகை நூல்கள் என்ன, அந்த ஒவ்வொரு நூல்களிலும் எடுத்துக்காட்டுகள் கொடுத்து தமிழ் சமுதாயம் எப்படி வளர்ந்திருக்கின்றது, அது உலகத்திற்கே எப்படி வழிகாட்டாக அமைந்து இருக்கின்றது என்பதை இதை படிக்கும் பொழுது நாம் நிச்சயமாக எல்லோரும் உணர்வோம். அந்த அளவுக்கு அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். நற்றிணை நல்ல குறுந்தொகை ஒற்ற பதித்து பெற்று ஓங்கு பரிபாடல்கள், இதுதான் எங்களுக்கு 8 தொகை நூல்கள். ஒவ்வொரு நூல்களிலிருந்தும் ஒவ்வொரு உதாரணம் கொடுத்திருக்கின்றார்கள். தமிழ் சமுதாயம் ஜாதி, மதம், நாடு, மொழி இவைகளை எல்லாம் கடந்து எந்த அளவுக்கு நம் உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கின்றது என்பதை தெளிவாக எழுதியிருக்கின்றார்கள். அதில் மார்க்கண்டன் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த வயதிலும் படிப்பதற்கு சிரமமாக இருக்கின்றது என்பதை குறிப்பிடும்போது இங்கு ஒன்று சொல்ல விளைகின்றேன். சற்று நேரத்திற்கு முன்னால் தான் முனைவர் குழந்தைசாமி அண்ணா அவர்களிடம் பேசிக் கொண்டிருந்தேன். வயது ஆகிவிட்டால் எழுத்துக்கள் சிறியதாக இருந்தால் படிப்பதற்கு சிரமமாக இருக்கும். நிறைய நூல் நிலையங்களில், நம் நூல் நிலையங்களில் அதுபோன்று இப்பொழுதுதான் ஒன்று ரெண்டு வந்து கொண்டிருக்கின்றன. அயல் நாட்டில், குறிப்பாக அமெரிக்காவில் ஒரு நூல் நிலையங்களுக்கு போனால் பெரிய எழுத்துக்கள் இருக்கின்ற புத்தகங்கள் எல்லாம் அலமாரியில் இருக்கும். அங்கு பார்த்தால் வயதானவர்கள் சந்தோஷமாக எடுத்து படித்துக் கொண்டிருப்பார்கள். காரணம், எழுத்து பெரியதாக இருந்தால் அவர்களுக்கு படிப்பதற்கு சௌகரியமாக இருக்கும். அந்த ஒரு கொள்கை இப்பொழுதுதான் நம் நாட்டில் சிறிது சிறிதாக வந்து கொண்டிருக்கின்றது. இனி எதிர்காலத்தில் நிச்சயமாக அது வரும். குறிப்பாக இந்த தமிழ் சமுதாயம் என்ற ஒரு கட்டுரையில் கடைசி சங்ககால தமிழ் சமுதாயத்தில் எல்லோரும் படிக்க வேண்டிய ஒரு கடைசி கட்டுரை. அது நிச்சயமாக எல்லோரும் படித்து அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அந்த கட்டுரையில் குறிப்பிடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் நமக்கு முக்கியமாக இருக்கின்றன. அதிலும் பொன்றா பேருண்மைகள், பொன்றா பேருண்மை, அதில் எந்த அளவு உண்மைகள் அதில் எந்த அளவு இருக்கின்றன, எப்படி இருக்கின்றன என்பதை அவர்கள் விளக்கி இருப்பதை பார்க்கும் பொழுது நிச்சயமாக நமது உள்ளம் பூரிக்கின்றது. அந்த தமிழ் சமுதாயம், சங்ககால தமிழ் சமுதாயத்தை பற்றி இவ்வளவு தூரம் இருவரும் சேர்ந்து அலசி ஆய்ந்து இந்த ஒரு நூலை வெளியிடுகின்றார்கள். நிச்சயமாக ஒரு தமிழ் சமுதாயத்திற்கு ஒரு நல்ல நூல், எல்லோருக்கும் பயன்படும். எல்லோரும் இதை படிக்க நான் ஆசைப்படுகின்றேன், கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தது கொண்டரங்கி கோமான். இந்த தலைப்பை பார்த்த உடனேயே எல்லோருக்கும் புதிதாக இருக்கும், இது என்னடா கொண்டரங்கி கோமான் என்று. குழந்தைசாமி அண்ணா அவர்கள் என்னிடம் இதை பற்றி கூறும் பொழுது எனக்கு அது பெரியதாகவே தெரியவில்லை. காரணம் என்னவென்றால், நான் திருமணமான புதிதில் என் மாமனார் அவர்கள், எனது துணைவியார் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கொண்டரங்கி சாமி கொண்டரங்கி சாமி என்று சொன்னார்கள். இது என்னடா இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு ஆசிரியர், அவர் கொண்டரங்கி மலை அந்த பக்கம் கொண்டரங்கியிலிருந்து வந்தவர், ஒரு ஆசிரியர். அவர் பள்ளிக்கூடத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்தார்கள். அதனால் கொண்டரங்கி சாமி கொண்டரங்கி சாமி என்று. மேலும் கொண்டரங்கி மலை இவ்வளவு தூரம் நாம் கேள்விப்பட்டிருந்தாலும் நான் இன்னும் ஒரு தடவை கூட அங்கு சென்றதில்லை. கொண்டரங்கி மலையில் மல்லிகார்ஜுனேஸ்வரர் சுவாமி தான் அது மூல தெய்வம். அதில் நமது தமிழ்நாட்டு பக்கம் இந்த பக்கம் இருந்த அந்த மல்லிகார்ஜுன சுவாமி சிறிது சிறிதாக கர்நாடகா அதையெல்லாம் தாண்டி இன்னும் வடநாட்டிற்கு சென்றிருக்கின்றது. அந்த சமயத்தில் எனது மாமனார் அவர்கள் மல்லிகார்ஜுன சுவாமி பார்க்க வேண்டும் என்றார்கள். நான் கட்டுரை படிப்பதற்காக வடநாடு சென்ற பொழுது அங்கு போபால் சென்றேன். அங்கு பார்க்கும் பொழுது அங்கே ஒரு மல்லிகார்ஜுன சாமி, அதற்காகவே நான் போய் பார்த்து தரிசித்து விட்டு வந்தேன். அந்த மல்லிகார்ஜுன சுவாமி. அதை விட என்னவென்றால் என்னுடைய சர்வீஸ், என்னுடைய தொழிலில் 30-40 முறை மதுரை பக்கம் சென்றிருப்பேன். அப்பொழுதெல்லாம் கோவையிலிருந்து பொள்ளாச்சி, உடுமலை அந்த பக்கம் மதுரை செல்வது என்பது கொஞ்சம் நிறைய நேரம் பிடிக்கும். அதுக்காக நான் என்ன பண்ணுவேன்னு சொன்னால், இங்கிருந்து பல்லடம், குண்டடம், தாராபுரம், அங்கிருந்து போகணும், ஒட்டஞ்சத்திரம், மதுரை. அந்த பக்கம் போகும் பொழுதுதான் கொண்டரங்கி மலை இருந்திருக்கின்றது. அதை நான் குழந்தைசாமி அண்ணா அவர்கள் பல தடவை எனக்கு பார்த்திருக்கின்றேன், மலை இருக்கின்றது என்று. ஆனால் அங்கு போகவே இல்லை. இன்னும் ஒட்டஞ்சத்திரத்திலேயே இறங்கி பல தூரம் நடந்து கொண்டிருக்கின்றோம். அப்பவும் அது தெரியல. ஆனால் அந்த கொண்டரங்கி ஊரில் உள்ள மக்கள் எந்த அளவுக்கு துன்பப்பட்டு, விவசாய மக்கள் துன்பப்பட்டு இருந்தார்கள் என்பதை அவ்வளவு தெளிவாக இந்த நூலில் எழுதியிருக்கின்றார்கள். அதைவிட என்னவென்றால் மிகவும் சுவாரஸ்யமானது, அதில் சொல்கின்ற சொற்கள் நமது கிராமத்திலேயே எப்படி நாம் பேசுகின்றோமோ அதை போன்று எழுதியிருக்கின்றார்கள். அதை படிக்கும் பொழுது நம்மெல்லாம் அந்த கிராமத்திலே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். அதற்கு ஒரு உதாரணம் நான் சொல்கின்றேன். ஒவ்வொரு அதாவது முத்துசாமி தங்கையையும் மைத்துனரையும் பார்த்து, சுப்பு வாமா மாப்பிள்ளை வாங்க, அந்த மாவாவெல்லாம் நல்லா இருக்காங்களா? இது போன்ற வார்த்தை இந்த நூலில் நிறைய இடங்களில் இருக்கின்றது. இதையெல்லாம் படிக்கும் பொழுது நம் சிறு வயதில் ஏதோ நம்ம கிராமங்களிலேயே ஊறி போயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங், மனதுக்குள்ள ஒரு எண்ணம் வருகின்றது. ஒவ்வொரு கருத்து இது கொடுக்கும் பொழுதும் அந்த மாதிரி நிறைய இடத்துல அந்த மாதிரி எழுதியிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம விவசாயிகள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கின்றார்கள், ஆனால் அதைவிட இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு எண்ணத்தை கொண்டு வந்து அவர்கள் மார்க்கண்ணா அவர்கள் சொன்னது போல விவசாய குடும்பத்தில் எவ்வளவு நலிந்திருக்கின்றது, ஆனால் அதே சமயத்தில் விவசாய குடும்பத்தில் இருக்கின்ற மணமகனுக்கு எவ்வளவு மணமகள் கிடைப்பது எவ்வளவு துன்பமாக இருக்கின்றது, அதை கிடைத்த பின்னாலும் பின்னாடி வேறு நிலைக்கு கொண்டு போய்விட்டிருக்கான். அதையெல்லாம் முறியடித்து எவ்வாறு கொண்டு வருவது, மணமகள் மணமகன் இவர்களுடைய மனது ஒத்திருக்க வேண்டும். அதை ஜாதி மதம் இல்லாமல் பார்க்கும் பொழுது என்ன அவர்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைகின்றதை அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறார். அதுல இன்னொன்னு என்னன்னு சொன்னா, அந்த மணமகள் கொண்டு வரும் பொழுது மணமகள் அந்த விவசாய குடும்பத்திற்கு ஏற்ற மாதிரி மணமகனுக்கு குமரேசன் சொல்கின்றார், இந்த மாதிரி நம்ம போகலாம், இந்த மாதிரி செய்யலாம், விவசாய விளைபொருள்களை எவ்வாறு நன்றாக விற்பனை பொருளாக மாற்றுவது என்ற ஒரு எண்ணத்தில் இந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது. மிகவும் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. அதிலும் கடைசியாக கொண்டு வந்து அந்த விவசாய விளைபொருள்களை நல்ல விளைபொருளாக செய்வது மட்டுமல்லாமல் அவர்கள் ஒரு பெரிய நிறுவனம் நிறுவக்கூடிய அளவுக்கு தன்னுடைய திறமையை வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த திறமையை வளர்ப்பதற்கு தானும் அதற்குண்டான எந்த இடத்தில் அதற்குண்டான ஒரு படிப்பு சொல்லித் தருகின்றார்களோ அதை போய் படித்து வந்து அதற்கு பின்னால் ஒரு பெரிய நிறுவனமாக மாறியிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த நூலை படிப்பவர்கள், அதை படித்து கொண்டு இருப்பவர்கள் நிறைய விஷயத்தை இதிலிருந்து தெரிய முடியும். அதனால் விவசாயத்தை பற்றி தெரிவதற்கு முன்னால் இங்கு நிறைய ஆசிரியர்கள் நிறைய இருக்கிறார்களால் நான் ஆசிரியன் என்ற தலைப்பில் எழுதிய ஒரு 2-3 பத்திகளை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விளைகின்றேன். ஆசிரியன், இந்த அண்ணா அவர்கள் சொல்வது போல கவிதையெல்லாம் எழுதுவது இதெல்லாம் நமது தொழிலுக்கு வந்த பின்னாடி அதிகமாக நான் எழுதலை. நான் எழுதுனது எல்லாமே 52 53 ஆண்டுகளுக்கு முன்னால் 1969 73 72 வரையில் எழுதுனது. ஆசிரியன் என்ற தலைப்பில் எழுதிய கவிதை, ஆதார பள்ளியிலே ஆரம்ப காலம் முதல் சாதாரண கூட்டிற்குள் சருகுமன உளத்தோடு உண்மையுள்ள பிள்ளைகளை ஊமையாய் அமர்த்திவிட்ட நன்மை தரும் நாயகனே நன்மலரின் நறுமணமே.
மூலை முடுக்கிலுள்ள மூச்சற்ற பிள்ளைகளை ஆலை கரும்பை போல் அழுந்த கசக்கிவிட்டு பாசத்தால் கட்டிய பின் பண்புமலை ஏறுதற்கு ஆசைக்கும் அழைப்பீந்த அழிவற்ற ஆசிரியா. மங்கா புகழ்பெற்ற மாபெரும் ஏணிக்கு தங்கப்படியமைத்த தத்துவ ஞானியே, சிங்க குழந்தைகளை சிறப்படை அதிலேற்றி சுங்கம் விளையாத சூழ்ச்சி அறியாத ஏகாந்த நாட்டிற்கு எப்படியோ அனுப்பிவிடு. வேகாத விறகும் வெகுவாக படையெடுக்கும், நோகாமல் அதையடக்கி நுண்ணறிவால் வளர்த்துவிடு. சாகாத வரம் பெற்றோய் சகம் முழுதும் உன் நினைவே. இது ஒரு ஆசிரியம். அதே போல் நமது குழந்தைசாமி அண்ணா அவர்கள் உழவனை பற்றி, தொழிலை பற்றி எழுதியிருக்கின்றார்கள். இந்த நூலில் கொண்டரங்கி கோமான் பற்றி எழுதியிருக்கின்றார்கள். ஆகையால் உழவன் என்ற தலைப்பில் எழுதிய கவிதையை உங்கள் முன்னால் படிப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். உழவன். உண்மை நிலத்திற்கு உரம் போட்டே உழுகின்ற மென்மை உளத்தோனே, மேன்மை நிலத்தோனே, உல்லாச ஊருக்கே ஊர்ந்தபடி செல்கின்ற சல்லாப மனிதருக்கு தந்தாயே உன் வாழ்வை. மல்லிகைப்பூ செடி வளர்த்து மனம் பரப்ப நினைக்கின்றாய், புல்லுருவி செடி வளர்க்கும் புல்லர்கள் உனக்கென்று தொல்லைகளே இல்லாத சுடுகாட்டின் மூலையிலே இல்லொன்றை கொடுத்து இருக்க பணித்திடுவர். இந்த வீணரின் வாழ்வே வீரமென்றானால் நாணயமில்லா நாடே மிஞ்சும். புல்லை செதுக்கி புவியை புதுக்கும் நல்லை நீ என்றோ நலமும் எமக்கென்றோ. மூச்சற்ற மனிதர்களின் மூளை கொதிப்பிற்கு தீச்சுடரை மருந்தாக்கி தெளிவாக கொடுக்கும் முன் பேச்சுக்கு பொருள் கோடி. பெயரில்லா வீட்டின் முன் கூச்சமில்லா செம்பருத்தி குலுங்கி திகழ்கிறது. உன் உளத்தை தீட்டி உணர்வை காட்டு, வளத்தை நாட்ட வடிவை காட்டு, உதிரம் கொதிக்க நற்பதியம் போடும் புதியோன் நீ என்றோ புவியே உனக்கென்றோ. உன் உணர்ச்சி தனை சிந்தி உலகத்தை உழுகின்றாய். என் நிலத்தில் உதித்த சிலர் இதயமின்றி உழுகின்றார். செவிட்டு நிலத்திற்கு சிந்தனை கீதத்தை குவித்து தெளித்தாலும் கொஞ்சமும் நன்மை இல்லை. ஓர் ஐயக்கரையில் அலையாய் மோதும் வையத்தெண்ணம் வரிதே போகும். காட்சியை பாராய், நேர் மாட்சிமை கேளாய். உழவன் நீ என்றோ உலகம் உனதன்றோ. நேரத்தின் சாலையிலே நெடுந்தூரம் நிழலீயும் ஓரத்து மரங்களையார் உணர்கின்றார் இப்புவியில். பாரத்தை மேற்போட்டு பசியற்ற ஊருக்கு தீரமுடன் செல்கின்ற தெளிவு மனம் பெற்றவனே, இக்கால பசியை காணும் மக்கள் ஆலை கரும்பாய் ஆனால் சிக்கல்.
வறுமையை போக்க ஒரு வாழ்வினை கூட்டும் திறமை உமக்கன்றோ, சிறப்பு எமக்கன்றோ. நன்றி. இது போன்று உழவனுடைய சிறப்பை இந்த நூலில் மிகவும் தெளிவாக எழுதியிருக்கின்றார். அதைவிட அந்த உழவர்கள் எவ்வாறு தன்னுடைய விளைபொருள்களை பயன்படுத்துவது என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றார். அது உண்மையிலேயே மிகவும் நன்றாக இருக்கின்றது. இந்த இரண்டு நூல்களும் தமிழ் சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, எல்லோருக்குமே பயன்படும் வகையில் இதை எழுதியிருக்கின்றார்கள். இறுதியாக ஒரு புல்லுக்கும் கவிஞருக்கும் நடந்த உரையாடல் என்ற கவிதையினை உங்களுக்கு சொல்லிவிட்டு நான் அமர்கின்றேன். புல்லுக்கும் கவிஞருக்கும் நடந்த உரையாடல். இது எழுதப்பட்டது 1972. ஆனால் இன்றைக்கு மக்கள் சமுதாயத்திற்கு எல்லோரும் புல் வளருங்கள், புல் வளருங்கள் என்று சொல்கின்றார்கள். காரணம் என்னவென்றால் ஆக்சிஜன் கொடுக்கின்றது. எல்லா வீட்டின் முன்னால் இன்றைக்கு புல் வெளி நிறைய இருக்கின்றது. அமெரிக்கா, எனது மகள் அமெரிக்காவில் இருக்கின்ற பொழுது அங்கு ஜார்ஜியா டெக் என்ற பல்கலைக்கழகத்திற்கு நான் சென்றிருந்தேன். அங்கு அவர் MS பட்டம் வாங்கும் பொழுது என்னை அழைத்து கொண்டு சென்றிருந்தார்கள். அந்த ஜார்ஜியா டெக் அழைத்து கொண்டிருந்த அட்லாண்டா போகும் பொழுது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், அமெரிக்காவில் புல்வெளிகள் நிறைய இருக்கு. இங்கே போனாலும் புல்வெளி, ஆக்சிஜன் வேணும். மனித சமுதாயத்திற்கு நமக்கு ஆக்சிஜன் வேணும். அங்க அந்த ஜார்ஜியா டெக் உலகத்தில் தலை சிறந்த பல்கலைக்கழக மூன்றாவது பல்கலைக்கழகமாக இருக்கின்றது ஜார்ஜியா டெக். அங்கு ஒரு புல்வெளியில் ஒரு விளம்பர பலகையை பார்த்தேன். எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அந்த புல்வெளியில் ஒரு விளம்பர பலகை நட்டிருந்தார்கள். அதை பார்க்கும் பொழுது,
அந்த ஆம்புலன்ஸ் கூட நிம்மதியாக.
don't disturb me, I am sleeping. புல் தூங்கி கொண்டிருக்கு. அந்த அளவுக்கு மனம். அப்பொழுதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது. என் மகளுக்கு உடனே சொன்னேன், இதை எழுதியிருக்கின்றார்கள். எனக்கு 1972ஆம் ஆண்டு தோன்றிய புல்லுக்கும் ஒரு கவிஞருக்கும் நடந்த உரையாடல். அதுக்கு இடையில் 2007ஆம் ஆண்டு டோரிஸ் லெஸ்ஸிங் என்ற ஒரு பெண்மணி ஒரு கவிதையை எழுதியிருக்கின்றார்கள்.
Grass is sleeping. அந்த இதுக்கு 2007ஆம் ஆண்டு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு கொடுத்திருக்கின்றார்கள். எனக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப, இப்போ புல்லுக்கும் கவிஞருக்கும் ஏதோ தொடர்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம். உடனே நான் இன்னொரு தடவை நான் எடுத்து அந்த கவிதையை படிக்கிறதுக்கு ஆரம்பித்தேன். அதுல புல்லே புல்லே புவிமேல் படர்ந்த புண்ணிய புல்லே, எல்லா இடமும் எப்படி பெற்றாய் எனக்கும் சொல்லே. முன் நன்மையை நாடி நலமாய் வளர்ந்தேன், நாட்டோர் என்னை நாடோறும் இல்லை. தொன்மையை பாடி சுகமாய் கழித்தேன், துணிந்தோர் என்னை தூக்கவும் இல்லை. மன்னவள் மீது மகிழ்ந்து வளர்ந்தேன், மன்னோர் என்னை மதிக்கவும் இல்லை. தனியே வளர்ந்தேன், தரைமேல் தலைத்தேன், இனி என் செய்வேன் எனக்குள் நோவேன். ஆம், அப்படியா? ஏன் இன்று இயற்கையின் அருளால் இப்புவி மீதில் இனிதாயிருந்தும் இன்பம் இல்லை. வியத்தகு இருளால் வேகும் இந்த வேதனை உலகை வெறுத்து பார்த்தேன். நயமுடன் உளரும் நாட்டோர் தம்மை நசுக்கிடவில்லை ஞாயிறும் கூட. கயவரின் வாழ்வே காட்சி என்றானால் கையறு நிலையால் கண்ணீர் துடித்தேன். துடிதுடிப்பேது துணிவுமே ஏது, விடியலின் போது விடிவு எப்போது? ஐயோ பாவம், அமைப்பே சோகம். இன்று புல்லே புல்லே புவிமேல் படர்ந்த புண்ணிய புல்லால் எல்லா இடத்தையும் எப்படி பெற்றாய் எனக்கும் சொல்லே. இந்த கவிதையுடன் எனது உரையை நிறைவு செய்கின்றேன். எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த எல்லோருக்கும் எனது வாழ்த்துக்கள், எனது நன்றிகள். அதைவிட என்னை இது போன்ற ஒரு சிந்தனையில் ஈடுபடுத்தி வைத்த இரண்டு தமிழாசான்கள், அவர்களை இந்த சமயத்தில் நான் நினைவு கூற விரும்புகின்றேன். சிற்பி பாலசுப்பிரமணியம் அண்ணா அவர்கள் MGM கல்லூரியில் தமிழ் துறை பேராசிரியராக இருந்து பாரதியார் பல்கலைக்கழகத்தில் வந்து தொழிலிருந்து ஓய்வு பெற்றவர். அடுத்தது முல்லை யாதவன் என்று சொல்லக்கூடிய சந்திரசேகரன் அவர்கள். இவர்கள் இருவரும் முதலில் வானம்பாடி கவிதை கூட்டத்தில் இருந்த பொழுது நானும் அங்கிருந்து வந்து அதை கேட்பதற்காக வந்திருக்கின்றேன். மனதில் எழுந்த கருத்துக்களை எவ்வாறு நாம் தைரியமாக சொல்வது, எழுதுவது என்ற கலையை எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அதனால்தான் சில வேளைகளில் கல்லூரிகளில் தமிழ் துறையில் நாம் சொல்லும் பொழுது ஒரு கவிதையை ரசிக்கின்றீர்கள் என்றால் நீங்களும் கவிஞர்கள் தான், அதில் சந்தேகமே இல்லை. எழுதும் முறையில் சரியாக வரவில்லை என்று அதை பழக்கப்படுத்திக் கொண்டால் சரியாக வரும். அதனால் மகிழ்ந்து சிரிப்பதற்கு புன்னகையும் உணர்ந்து அழுவதற்கு கண்ணீரும் மீதம் இருக்கின்ற வரை எல்லோரும் கவிஞர்களே என்று கூறி எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன்.